தமிழகத்தின் வரையாடு கணக்கெடுப்பு பணி துவங்கியது. தமிழகத்தில் நீலகிரி வரையாடுகளை பாதுகாப்பதற்கான சிறப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் துவங்கப்பட்டது. இதன்படி நீலகிரி வரையாடுகளின் எண்ணிக்கையை அறிவது, அதன் வாழிடங்களை பாதுகாப்பது போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முதல் முறையாக கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதில் வரையாடுகள் குறித்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. தமிழக, கேரள வனப்பகுதிகளில் இரண்டு மாநில வனத்துறையினரும் இணைந்து இப்பணியை மேற்கொண்டனர். இந்த கணக்கெடுப்பில் நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் வரும் முக்குருத்தி தேசிய பூங்கா, கோவை மாவட்டம் வால்பாறை, பொள்ளாச்சி வனச்சரகம் உள்ளிட்ட இடங்களில் ஆயிரத்து முப்பத்தி ஓரு வரையாடுகள் இருப்பதாக உறுதிப்படுத்தினர். இந்நிலையில் நடப்பு ஆண்டிற்கான கணக்கெடுப்பு தமிழக, கேரள வனத்துறையினர் இணைந்து இன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நான்கு நாட்கள் வரையாடுகள் கணக்கெடுப்பு நடத்த முடிவு செய்தனர். அதன்படி ஆனைமலை புலிகள் காப்பகம், ஆழியாறு சுற்று பகுதிகளில் இன்று காலை முதல் கணக்கெடுக்கும் பணியில் ஒரு வனவர், ஒரு வனக்காப்பாளர், ஒரு வேட்டை தடுப்பு காவலர் என்று மூன்று பேர் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கணக்கெடுப்பில் வரையாடுகளின் எச்சம், கால் தடம் மற்றும் நேரில் பார்ப்பதை ஜிபிஎஸ் கருவி மூலமும் பதிவு செய்தும் கணக்கெடுக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் நூற்றி எழுபத்தி ஆறு இடங்களில் வரையாடுகள் கணக்கெடுப்பு நடைபெற்று வருகிறது என்று வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது சிறப்பு செய்தியாளர் வடிவேல்.
எவ்வளோ ஜம்பமாக படுத்துருக்குது.